ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் சட்டசபை. அதாவது தமிழ்நாட்டில் ரொம்ப நாளுக்கு அப்புறம், ரொம்ப மாதங்களுக்கு அப்புறம் சட்டசபை கூடியிருக்கு. இந்த சட்டசபையில் காரசாரமான விவாதம் எழும்பியிருக்கு. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடியாரும் பயங்கரமான கேள்விகளை எழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் கரூர் விஷயத்தை பற்றி முதலமைச்சர் வந்து, அதாவது மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் சட்டசபையில் ஏகப்பட்ட நகைச்சுவை வேறு நடந்திருக்கு. நகைச்சுவை மட்டும் இல்லைங்க, பிஜேபி தமிழ்நாடு தலைவரான நயினார் நாகேந்திரன் அவர்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. இதை மட்டும் ஏன் எக்ஸ்பர்ட்டாக சொல்றேன்னு பார்த்தீங்களா, அதாவது வந்து அவர் பிஜேபி தலைவர் இல்லையா, தமிழ்நாட்டு தலைவர் இல்லையா, அவருக்கே இவர் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொன்னது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு விஷயமா நடந்திருக்கு, கிட்னி திருட்டு. இப்போ தமிழ்நாட்டிலே உலுக்கி வர கிட்னி திருட்டை பற்றியும் பேசியிருக்காங்க. இதுக்கப்புறம் காரசாரமான விவாதங்கள் ஏகப்பட்டதுக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். அதாவது இன்னைக்கு கரூரில் நடந்த இன்சிடென்ட்னால நாற்பத்தோரு மக்கள் உயிர் பறி போயிருக்கு இல்லையா, இதனால வந்து இந்த சட்டசபை தொடங்கினோடனே முதலமைச்சர் வந்து அவரோட உரையை கரூர் விஷயத்தை பற்றி பேச தொடங்கியிருக்காரு. அப்படி அவர் பேசின சிறு குறிப்புகள் பார்த்தீங்கன்னா, அதாவது இதுக்கு சட கரூர் துயரத்துக்கு காரணம் வந்து அந்த தலைவர், அதாவது தவெக தலைவர் வந்து லேட்டாக வந்தது. அதாவது மெயினாக சொல்லணும்னா இந்த கூட்ட நெரிசல் ஏற்பட்டதுக்கு காரணம் தமிழ்நாடு அரசு வந்து கொடுத்த டைமிங் பதினோரு நிபந்தனைகள் கொடுத்துச்சு. அந்த நிபந்தனைகள் வந்து நிறைய மீறப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் வந்து நாமக்கல்ல இருந்து முடிச்சுட்டு கரூர் வரதுக்கே டைம் எடுத்துட்டாரு. அவர் வந்து சரியாக பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு அவர் வந்ததோ ஏழு மணி. ஸோ ஏழு மணி நேரம் லேட்டாக வந்ததுனால அந்த கூட்டம் வந்து கட்டுக்கடங்காமல் போயிடுச்சு. அதுக்கப்புறம் எண்ணற்ற காவல்துறையில் பாதுகாப்பு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நாங்கள் போதிய அளவுலையும் சரி கூடுதலாகவே காவல்துறையை பாதுகாப்பு கொடுத்துருக்கோம். அதுக்கப்புறம் வந்து அக்ஷயா ஹாஸ்பிட்டல்கிட்டே கூட்டம் அதிகமாயிருச்சு. அந்த இடத்துல நீங்கள் பேசுறீங்கன்னு சொன்னதுக்கு இல்லை, இரண்டாம் கட்ட நிர்வாகிகள் நாங்கள் கொடுக்கப்பட்ட இடத்துல தான் பேசுவோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த இடத்துக்கு அவங்க போய் சேர்றதுக்கு இன்னும் டைம் எடுத்துருச்சு. அதுக்கப்புறம் அங்கே வந்து உணவுகளும் தண்ணீர்களும் சரியான விநியோகம் பண்ணவில்லை. இது வந்து அந்தந்த கட்சிக்காரங்க தான் அவங்க அவங்க சார்ந்த தொண்டர்களுக்கு, அவங்கள பார்க்க வந்தவங்களுக்கு உணவும் தண்ணீரும் கொடுத்துருக்கணும். அதுக்கப்புறம் டாய்லெட் வசதி பெருசாக இல்லை. ஸோ அங்கே காலையிலேருந்து நின்ன மக்கள் வெயில் தாக்கம் அதிகமாக இருந்ததுனால அந்த தண்ணியும் குடிக்காமல் சாப்பாடும் குடிக்கிறதுனால அந்த கூட்ட நெரிசல் வேற அதிகமாகிக்கிட்டே இருந்ததுனால மயக்கம் போன்ற விஷயங்கள் வர ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறம் கூட்டத்தில் தள்ளுமுள்ளு ஆகியிருக்கு. அதுக்கப்புறம் கூட்டத்தில் பெரிய அலை, அதாவது ஒரு வேவ் நடந்திருக்கு. அந்த அலைகள்னால மக்கள் என்ன பண்ணிட்டாங்க, அங்கங்கே சதற ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து ஒரு கொட்டகை, அதாவது தகர ஷீட் இருக்கும்ல, அந்த தகர ஷீட்டை பிரிச்சுட்டு ஒரு இடத்துக்கு போகிறாங்க. அந்த இடத்துக்கு போகும்போது அந்த இடத்துல ஜென்ரேட்டர் இருக்குது. ஸோ ஜென்ரேட்டர்காரர் என்ன பண்ணிட்டாங்க, இது வந்து கரண்ட் எதுவும் மக்கள் மேலே அடிச்சிடக்கூடாது, அதாவது ஷாக் அடிச்சிடக்கூடாது, மின்சார பாதிப்புகள் எதுவும் ஏற்படக்கூடாதுன்னா கரண்ட்டை கட் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த பிரச்சனைகள்லாம் மக்கள் வந்து காவல்துறையினரை பார்த்து இங்கே பாருங்க இந்த இடத்துல பிரச்சனை நடக்குதுன்னு சொன்ன உடனே காவல்துறையினர் என்ன பண்ணியிருக்காங்க, ஆம்புலன்ஸ் வர வச்சிருக்காங்க. அப்படிதான் ஆம்புலன்ஸ் உள்ளே வந்துச்சே தவிர யாருமே வேணும்ட்டே ஆம்புலன்ஸை உள்ளே வர வைக்கல. இந்த மாதிரி விஷயங்களை நிறைய விஷயங்களை முதலமைச்சர் வந்து டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இதை கேட்ட நம்ம எதிர்கட்சி முன்னாள் முதலமைச்சரான எடப்பாடி அவர்கள் பார்த்தீங்கன்னா காரசாரமாக என்ன கேட்டிருக்காருன்னா, அதாவது காவல் இதுக்கு முன்னாடி நடந்த மாநாட்டுகள்லாம் இது மாதிரி இன்சிடென்ட் நடக்கலையே, அதாவது இந்த ரோட் ஷோக்கள்லாம் இந்த மாதிரி இன்சிடென்ட் நடக்கல, அது ஏன் கரூரில் மட்டும் இந்த மாதிரி நடந்திருக்கு? அதுக்கப்புறம் அங்கே உள்ள அமைச்சரை பார்த்து ஒரு கேள்வி எழுப்பின உடனே மட்டும் இந்த மாதிரி கரண்ட் கட் ஆயிருக்கு, நிறைய ஆம்புலன்ஸ் வந்திருக்கு, நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. விஜய் மேலே அவ்வளோ எதுக்கு உங்களுக்கு கால் பண்ணுச்சுன்ற மாதிரி அவர் கேட்டிருக்காரு. இது மக்களின் சந்தேகம்னு கேட்டிருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவல்துறையினர் வந்து ஐநூறு பேர் இருந்தாங்கன்னு சொல்கிறீங்களே, அந்த ஐநூறு பேரும் அந்த ரோட் ஷோ நடந்த இடத்துல இருந்தாங்களா, அதாவது வந்து இந்த பிரச்சனைகள் நடந்த இடத்துல இருந்தாங்களா, அங்கே ஒரு ஐம்பது பேரை மட்டும் விட்டுட்டு மீதியெல்லாம் வெளியே வச்சிட்டிங்களேன்ற மாதிரி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கப்புறம் எப்படி சடனாக உடனே வந்து நீங்கள் வந்து பிரேத பரிசோதனை பண்ணீங்க, அதாவது போஸ்ட்மார்ட்டம் எப்படி உடனே பண்ணீங்க, அத்தனை பேர் உயிரிழப்பு டக்கு டக்கு டக்குன்னு உங்களால் எப்படி போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடிஞ்சுச்சு? இருக்கிறது வந்து ரெண்டு ஆப்ஷன் தான் இருக்குன்னு சொன்னீங்க, அதாவது ரெண்டு அந்த போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற ரூம்ஸ் வந்து ரெண்டு தான் இருக்குன்றீங்க. ரெண்டு விஷயங்கள்ல நீங்கள் எப்படி இதை வச்சுட்டு இவ்வளோ பேரை பண்ணீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. அதுக்கு முதலமைச்சர் வந்து டீட்டெயிலாக விரிவு பண்ணியிருக்காரு. அதாவது அங்கே உள்ள மாவட்ட ஆட்சியரோட உத்தரவின் பேர்லையும் அவங்க கிட்டலாம் கருத்து கேட்டுட்டோம். அதுக்கப்புறம் தான் நாங்கள் வந்து இது மாதிரி போஸ்ட்மார்ட்டம் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிணங்களை, அதாவது இறந்தவங்களை வைக்கிறதுக்கு போதுமான இட வசதிகள் இல்லை, அதனால தான் பிரேத பரிசோதனைக்கு வந்து தீவிரமாக பண்ணிட்டு இருந்தோம். ஸோ வந்து மற்ற அமைச்சர்கள்லாம் இதை தெரிஞ்ச நியூஸ் தெரிஞ்சது நாங்கள் விரைந்து எல்லாருமே வந்தோம், மக்களை சந்தித்தோம். இந்த துயரத்தை கேட்டு எங்களால் வீட்டில் இருக்க முடியல, அதனால தான் நாங்கள் உடனே அந்த இன்சிடென்ட்டுக்கு வந்தோம். இதை வந்து அரசியலாக்க வேண்டாம், இது வந்து கூட்ட நெரிசல்னால இது மாதிரி நடந்திருக்கு. இதே மாதிரி தமிழகத்தில் எந்த விதமான மறுபடியும் எதுவும் பிரச்சனைகள் நடந்துடக்கூடாதுன்னு தான் இதை பற்றி பேசுகிறோன்றதை ஸ்வீட்டாக சொல்லி முடிச்சிட்டாரு. முக்கியமாக இந்த பிரச்சனையில் பார்த்தீங்கன்னா இப்போ தமிழக தமிழ்நாட்டு முதலமைச்சர் பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் அவர்களோட பொ பொறுமையை வந்து நம்ம உண்மையிலே பெருசாக உத்து கவனிக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொறுமையாக தெளிவாக ஒரு விஷயத்த சொல்ல முடியுமோ அவ்வளோ டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி பக்காவாக சொல்லிட்டாரு. இன்னொரு விஷயத்த சொல்லணும்னா எதிர்கட்சி முதலமைச்சரான எடப்பாடி அவர்களையும் நம்ம சும்மா சொல்லக்கூடாதுங்க. ஆமாங்க, என்னதான் ஒரு கட்சி அவங்க பொறுமையாக நிதானமாக அவங்களோட கருத்துக்களை எடுத்து வச்சாலும் அது எப்படி ஒரு அரசாங்கம் இங்கே ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது அந்த அரசாங்கம் தானே இந்த மாதிரி கூட்டு இந்த மாதிரி கூட்டங்களை கூட்டுற மற்ற கட்சிகள் நடக்கும்போது அவங்களுக்கு பாதுகாப்பு போதிய அளவில் கொடுக்கணும். அந்த அரசாங்கம் பொறுப்பேற்காம அந்த கட்சிகள் தான், அதாவது தவெக தான் பண்ணுதுன்ற குற்றச்சாட்டுறது தப்பு இல்லை. ஸோ நீங்கள் தான் போலீஸ் பவரை வச்சிருக்கீங்க, போலீஸ்க்கு மந்திரி நீங்கள், நீங்கள் தானே இதுக்கெல்லாம் பதில் சொல்லணுன்ற மாதிரி எதிர்கட்சியாக அவர் என்னென்ன செய்ய முடியுமோ அவரோட, அதாவது மக்கள் பொதுவாரியான மக்கள்கள் எழுப்புற கேள்விகளை நிறைய வலைத்தளங்களில் வர கேள்விகளையும் அவர் வந்து பொதுவாகவே விவாதித்து அதை பற்றி பேசியிருக்காரு. ஸோ ஒரு நாட்டில் வந்து ஆளுங்கட்சின்னு இருந்துச்சுன்னா எதிர்கட்சின்னு ஒன்று இருக்கணும். அந்த எதிர்கட்சியும் சரியான நிலைப்பாட்டில் இருக்குன்றது எடப்பாடி அவர்களை பார்த்து நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி நடக்கிற விஷயங்கள் வந்து ரொம்ப ஆரோக்கியமானதான். அதாவது ஒருத்தரை ஒருத்தர் என்னதான் குறை சொல்லிக்கிட்டாங்க, இது வந்து ஒரு துயர சம்பவம் தான். ஆனால் இருந்தாலும் இதுக்கு வந்து யார் யாருன்னு குற்றம் சாட்ட முடியல. காரணம்னு பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் பொதுமக்கள் வந்து அவங்க குழந்தைகளை பெ பெண்கள் எல்லாருமே வந்து விஜய் அவர்களை பார்க்கணும்னு சொல்லிட்டு வந்து நின்ன இடம். ஸோ இந்த மாதிரி அசம்பாவிதம்லாம் நடந்திருக்கு. இதை பற்றி நம்ம வந்து ரொம்ப உள்ளே போய் பேச முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து மக்கள் மேலேயும் மிஸ்டேக் இருக்குல்ல. ஏன்னா குழந்தை குட்டியெல்லாம் கூட்டிகிட்டு போகிறது பெரிய தவறு. இன்னொன்று கூட்டம் வேறு அதிகமாயிடுச்சு. ஸோ இதில் வந்து எல்லார் மேலேயும் மிஸ்டேக்ஸ் இருக்கே தவிர இதை ஒரு அரசியலாக்காதீங்கன்னு தான் முதலமைச்சர் பேசியிருக்காரு. அதுக்கு எடப்பாடி அவர்கள் வந்தும் நீங்கள் தானே பொறுப்பேற்கணும், நீங்கள் தானே ஆளுங்கட்சி அப்படின்னு சொல்கிற மாதிரி கேள்வி எழுப்பியிருக்காரு. இதை மாதிரி விவாதங்கள் வந்து வரவேற்கத்தக்கன விவாதங்கள் தான். அதாவது ஆளுங்கட்சியாக இருக்கிற முதலமைச்சர் வந்து அதிகார தோணியில் பதில் சொல்லாமல் அமைதியாகவும் அவரோட அனுபவத்தின் மூலியமாகவும் அவர் பேசுறது ஒரு ரொம்ப நல்ல விஷயம். அதுக்கப்புறம் எதிர்கட்சியாக இருக்கிற எடப்பாடி அவர்கள் வந்து பயந்து போய் கேள்விகளை எழுப்பாமல் இருந்துட்டு அவரோட சுயநல கேள்விகளை மட்டும் எழுப்பிட்டு, அதாவது விஜய் அவர்கள் வந்து எடப்பாடி அவர்களுக்கு இன்னும் கூட்டணி கூட போல, அதுக்குள்ள டிவி கேக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா, அதாவது அவங்க விஷயம் நடந்திருக்கே அப்படின்னு சொல்லிட்டு எதிர்கேள்வியை கேட்குற ஒரு தைரியமான ஆளும் திறமை கொண்ட ஒரு எதிர்கட்சியான எடப்பாடி அவர்களுக்கும் இந்த விஷயத்துல நம்ம வந்து பெருசாக ஆரோக்கியமான விவாதமாக தான் நம்ம பார்க்கணும். ஸோ இந்த மாதிரி சட்டமன்றத்தில் இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க, இன்னொரு பக்கம் என்ன நடந்துச்சுன்னா, நம்மளோட மதுரை அதாவது அமைச்சரான செல்லூர் ராஜு அவர்கள் வந்து எங்களோட பகுதியில் வந்து இந்த கால்வாய் வசதிகள் சரிவர இல்லை, மழை தண்ணிகள் வந்து ரோட்டில் போயிட்டுருக்கு, ஸோ டிராஃபிக் ஜாம் அதிகமாகுது, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சாக்கடை விஷயங்கள் போன்றவையெல்லாம் எப்போ நடக்கும், அந்த ரோடு எப்போ போடுவீங்கன்னு கேட்குறாரு. அதுக்கு அதாவது திமுக சார்பில் அமைச்சர் என்ன சொல்கிறாருன்னா, நானே அமைச்சரே கேட்குறாரு, ஒரு வாட்டி நானே நேரில் போய் பார்க்கலான்ட்டு போனேன், ஆனால் வந்து அமைச்சர் அதாவது செல்லூர் ராஜு அவர்களே வீட்டில் இல்லை, அவர் எங்கேயோ அதாவது இப்போ இந்த இது இருக்குல்ல தோட்டம் அந்த மாதிரி போயிட்டாரு, அவரோட வீடோ தனியாக எங்கேயோ நல்ல ஒரு கிராண்டாக கட்டியிருக்காருன்ற மாதிரி ஒரு நகைச்சுவையாக பேசிட்டார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிட்னி திருட்டு, இன்னைக்கு தமிழ்நாட்டிலே உலுக்கிட்டு இருக்க பெரிய நியூஸ் தான் கிட்னி திருட்டு. அதாவது பார்த்தீங்கன்னா நாமக்கல் நாமக்கல்ல சேர்ந்த இடத்துல தான் நிறைய பேருக்கு கிட்னிகளை வந்து சில மருத்துவமனைகள் வந்து அதை சட்டபூர்வமாக இல்லாமல் அதை வந்து திருட்டுத்தனமாக அந்த கிட்னியை எடுத்து அதை வந்து பணக்காரர்களுக்கு சேல் பண்ணியிருக்காங்க. அதாவது எப்படின்னா, இப்போ இப்போ பணக்காரங்க என்ன பண்ணுவாங்க, அவங்களுக்கு நோய் நொடி வந்துச்சு, கிட்னி பாலி பாதிச்சிருச்சுன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, அந்த ஹாஸ்பிட்டலில் நடுறாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் இருக்க ஏஜென்ட், அதாவது அங்கே இருக்க ஒரு ஒரு புரோக்கர்கள் இருக்காங்க. அந்த புரோக்கர்கள்லாம் யார் யார் வந்து வருமானத்தில் கம்மியாக இருக்காங்க, ரொம்ப ஏழைகளாக இருக்காங்கன்னு பார்க்குறாங்க. அப்படி ஏழைகளாக இருக்கவங்க கிட்ட போயிட்டு உங்களுக்கு இத்தனை லட்ச ரூபா தரேன்னு சொல்லிட்டு பெரிய தொகையும் கொடுக்க மாட்டாங்க. அதாவது இது தவறு தான், இருந்தாலும் அவங்களுக்கு அன்னாடம் கஷ்டப்படுறவங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து சில லட்சங்களை கொடுத்து அவங்களுக்கு ஆசை வார்த்தை கூறி அவங்களோட ஒரு கிட்னி போனால் என்னப்பா, இன்னொரு கிட்னி வச்சு வாழலாம், உன் பொண்ணு கல்யாணம் பண்ணலாம், உன் பையனுக்கு படிப்பு செலவு பார்க்கலாம், இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பண்ணிட்டு ஸோ அவங்ககிட்ட இருந்து ஒரு கிட்னி எடுத்துறாங்க. இது அரசாங்கத்துக்கு வந்து நிறைய விஷயங்களா, அதாவது தகவல்களாகவும் சரி கம்ப்ளைண்ட்டாகவும் வர ஆரம்பிச்சிருச்சு. இதற்கு தான் வந்து என்ன பண்ணாங்க, அதிமுகவில் இப்போ கவன ஈர்ப்பு போராட்டம்னு என்ன பண்ணாங்க, சட்டசபைக்குள்ளே கிட்னி திருட்டு அப்படின்னு கிட்னி ஜாக்கிரதைன்னு சொல்லிட்டு அவங்களோட பேக்கெட்ல, அதாவது வந்து அவங்க எல்லாருமே ஒயிட் ஷர்ட் தானே போட்டிருக்காங்க, அந்த ஒயிட் ஷர்ட்லேயே ஒரு ஸ்டிக்கரை போட்டு போனாங்க. இதற்கு அதாவது பார்த்தீங்கன்னா மா சுப்பிரமணியன் அவர்கள் வந்து தெளிவாக விளக்கம் கொடுத்துட்டாங்க. இவங்க கவனம் ஈர்த்து தான் நாங்கள் இதை பண்ணணும்னு கிடையாது, எங்களுக்கு தகவல் வந்துருச்சு, இதுக்கு வந்து எந்த விதமான நாங்கள் இதுவும் பார்க்க மாட்டோம், பாரபட்சம் பார்க்காம இதுக்கு நடவடிக்கை எடுப்போம். யார் அந்த கிட்னி திருட்டில் ஈடுபட்டாங்களோ அந்த புரோக்கர் ஆகட்டும் சரி, அந்த ஹாஸ்பிட்டல் ஆகட்டும் சரி, அவங்களுக்கு பயங்கரமான தண்டனைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. இது போக மறுபடியும் நம்ம வந்து துணை முதலமைச்சர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அதாவது வந்து இந்த பெண்களுக்கு ஆயிரம் ரூபா அந்த ஊக்கத்தொகை இருக்குல்ல, மாதம் கொடுக்குற தொகை, அது வந்து புதுசாக அப்ளை பண்ணவங்களுக்கும் இந்த செப்டம்பர் பதினஞ்சாம் தேதியிலேருந்து விநியோகிக்கப்படும். அதுக்கப்புறம் இதில் சில தளர்வுகளும் இருக்குது. அதாவது ஒரு சில பேருக்கு வந்து இதெல்லாம் அக்செப்டபிள் கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, அதாவது இந்த பைக் வச்சுருக்கவங்க, அந்த மாதிரி இந்த கார் ஃபோர் ஃபோர் வீலர் வச்சிருக்க பெண்களுக்கு இந்த மாதிரிலாம் அதில் சில பல வரமுறைகளுக்கு தளர்வுகளை முதலமைச்சர் கொடுத்துருக்காருன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னைக்கு இப்படி தான் சட்டப்பேரவையில் நிறைய விவாதங்கள் நடந்துச்சு. கரூர் தான் மெயினாக பேசப்பட்டுச்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா, கரூர் இன்சிடெண்ட்டை பற்றி நம்ம இந்த தமிழ்நாட்டில் பேசாத ஆளுங்களே கிடையாது. ஏன்னா அவ்வளோ பெரிய விஷயங்கள் நடந்துட்டு இருந்துச்சு. அதில் வந்து மக்களோட உயிர் பறி போனது ரொம்ப பெரிய துயரம். ஸோ அதனால தான் இந்த சட்டப்பேரவை மீட்டிங்கை பற்றி நம்ம இத்தனை நாள் இல்லாமல் இன்றைக்கி இவ்வளோ மக்கள்கிட்ட கொண்டு போய் சொல்கிறோம் இந்த வீடியோவை போட்டிருக்கோம். உங்களோட கருத்துக்கள் ஏதோ இருந்துச்சுன்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க, அதை பற்றி விவாதிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.